நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி காரைக்கால் அம்மையார் அவர்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். யார் இந்த காரைக்கால் அம்மையார்? 63 நாயன்மார்களுள் 60 நாயன்மார்கள் ஆண் நாயன்மார்கள், மீதமுள்ள 3 பேர் பெண் நாயன்மார்கள். அந்த 3 பெண் நாயன்மார்களுள் இவரும் ஒருவர். அப்படிப்பட்ட சிறப்பினை பெற்ற இந்த காரைக்கால் அம்மையாரின் வரலாற்றை அறிந்து கொள்வோம் வாருங்கள் நண்பர்களே. அழகு, தெய்வீகம், ஒழுக்கம் அனைத்தும் அமையப்பெற்றவர்தான் இந்த காரைக்கால் அம்மையார். காரைவனம் என்று அழைக்கப்பெறும் காரைக்காலில் தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார் புனிதவதியார். இவர் வணிகர் குலத்தில் அவதரித்தவர். சிறுவயது முதலே சிவபெருமான் மீது அதீத அன்பு கொண்டு பக்தி செலுத்தி வந்தார். புனிதவதியாருக்கு திருமணப் பருவம் வந்தது. காரைக்காலை அடுத்து உள்ள நாகப்பட்டினத்தில் வணிகம் செய்து வந்த பரமதத்தன் என்பவருக்கு புனிதவதியாரை மணம் முடிக்க பெற்றோர்கள் நினைத்து திருமணத்தை இனிதே நடத்தி வைத்தனர். புனிதவதியார் ஒரே மகள் என்பதால் காரைக்காலிலேயே வணிகம் செய்ய அனைத்து உதவிகளையும் பெற்றோர்கள் செய்து வைத்தனர். திருமணம் முடிந்த பிறகு புனிதவதியார் இனிதே இல்லறத்தை நடத்தி வந்தார். ஒரு நாள் பரமதத்தன் தன்னுடைய கடையில் இருந்த மாங்கனிகள் இரண்டினை தன்னுடைய வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினார். மாங்கனி வந்த நேரம் கூடவே சோதனை காலமும் வந்தது. ஆமாங்க, சிவபக்தையான புனிதவதியாரை சிவபெருமான் சோதிக்க திட்டமிட்டார். சிவனடியார் வேடத்தில் சிவபெருமான் புனிதவதியார் வீட்டிற்கு வந்து உணவு கேட்கிறார். சிவனடியாரை அன்போடு வரவேற்று புனிதவதியார் உணவினை படைக்கிறார். உணவு படைக்கும் போது கூடவே தன்னுடைய கணவர் கொடுத்து அனுப்பிய மாம்பழம் ஒன்றையும் வைக்கிறார். அதனை உண்ட சிவனடியார் புனிதவதியாரை வாழ்த்தி சென்று விடுகிறார். வழக்கம் போல மதிய உணவு சாப்பிடுவதற்காக பரமதத்தன் வீட்டிற்கு வருகிறார். புனிதவதியார் அன்போடு உபசரிக்கிறார். அப்போது மீதம் இருந்த ஒரு மாங்கனியை தனது கணவருக்கு கொடுக்கிறார். மாங்கனியை சுவைத்தபோது அதீத சுவையை அறிந்த பரமதத்தன் இன்னொரு மாங்கனியையும் கொண்டு வரச் சொல்கிறார். புனிதவதியார் செய்வதறியாமல் தவிக்கிறார். சிவபக்தை அல்லவா, சிவபெருமானை வேண்டுகிறார். அப்போது சிவபெருமான் அருளால் புனிதவதியாரின் கைக்கு ஒரு மாம்பழம் வருகிறது. மகிழ்ச்சி அடைந்த புனிதவதியார் அதனை கணவருக்கு கொண்டு போய் கொடுக்கிறார்.
முதலில் கொடுத்த மாங்கனியை விட இதில் சுவை அதிகமாக இருந்தது. உடனே பரமதத்தனுக்கு சந்தேகம் வந்தது. இந்த பழம் ஏது, யார் கொடுத்தது என்றார். உடனே புனிதவதியார் நடந்த அனைத்தையும் பரமதத்தனிடம் கூறினார். இதனை பரமதத்தன் கொஞ்சம் கூட நம்பவில்லை. உடனே பரமதத்தன், இந்த பழத்தை கொடுத்தது சிவபெருமான் என்றால் மீண்டும் ஒரு பழத்தை வரவழை என்று கூறினார். உடனே சிவனிடம் வேண்டினார் புனிதவதியார். திரும்பவும் சிவனருளால் மாங்கனி கிடைத்தது. பிறகு மறுநொடி அந்த மாங்கனி மறைந்து போனது. இதை கண்ட பரமதத்தன், நீ சாதாரண மனித பிறவி அல்ல, நீ தெய்வீக பெண், தெய்வ பெண், எனவே உன்னுடன் வாழ்வது சரியாகாது என்று கூறி புனிதவதியாரை விட்டு பிரிந்து வாணிபம் செய்ய பாண்டிய நாட்டிற்கு சென்றார் பரமதத்தன். பிறகு மதுரையிலேயே ஒரு பெண்ணை மணமுடித்து வாழ்ந்து வந்தார். சில காலம் கழித்து இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு புனிதவதியார் என்ற பெயரினை சூட்டினார் பரமதத்தன். பரமதத்தன் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி புனிதவதியாரின் உறவினர்களுக்கு தெரிய வந்தது. உடனே புனிதவதியாரை பாண்டிய நாட்டிற்கு அழைத்துச் சென்றனர் அவரது உறவினர்கள். புனிதவதியாரை கண்ட பரமதத்தன் தனது இரண்டாவது மனைவி குழந்தைகளுடன் புனிதவதியாரின் காலில் விழுந்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க இயலாத புனிதவதியார் உடனே இறைவனிடம் வேண்டி தனது அழகு மேனியை மாற்றி பேய் உருவத்தை வழங்குமாறு கேட்டார். இறைவனும் அருளினார். உடனே இறைவனை காண கைலாயம் சென்றார். இறைவன் உள்ள இடம் புனிதமானது. ஆகவே தரையில் கால் ஊன்றாமல் தலைகீழாக நடந்து சென்றார். இதை கண்ட சிவபெருமான், அம்மையே வருக அமர்க என அழைத்து நீ வேண்டுவன கேள் என்றார். உடனே அம்மையார் கூறினார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார் அம்மையார் அவர்கள். அம்மையார் சொன்னபடியே இறைவன் திருத்தாண்டவம் ஆடிக்காட்டி திருவாலங்காட்டிற்கு வரவழைத்து தனது திருவடி நிழலில் இருக்கச் சொன்னார். 11 பதிகங்கள் கொண்ட திருப்பதிகம் பாடி இறைவனின் நிழலின் கீழ் சென்றார் அம்மையார் அவர்கள். அம்மையார் பாடிய பாடல்கள் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம். 12 திருமுறைகளில் 11ஆம் திருமுறையில் இந்த பாடல்கள் உள்ளது. 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாருக்கு காரைக்காலில் உள்ள இவரது கோவிலில் ஒரு மாத காலம் மாங்கனி திருவிழா நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமியில் இவ்விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் தயிர் சாதம், மாம்பழம் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை படைத்து மகிழ்கின்றனர் அந்நாளில்.
பிறப்பில் பெண்ணாக பிறந்து வளரும்போது சிவபக்தையாக மாறி உண்மையான பக்தியின் காரணமாக சிவனுடைய அருளை பெற்று சிவனுடைய அந்த பாத கமலத்தில் வீற்றிருக்கும் பெரும் பேற்றினை பெற்ற காரைக்கால் அம்மையாரை நாமும் போற்றுவோம். சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாரின் புகழை நாமும் போற்றுவோம். அவர் நாமத்தை நாமும் போற்றுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.